அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivakumar, Kumbakonam Karunya Sugalaya Diabetes Care and Research Centre Private லிமிடெட்லேருந்து consultant physician and diabetologist பேசுகிறேன். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, why should we take breakfast, அதாவது காலையில் ஏன் உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது. அவசர அவசரமாக காலையில் எழுப்பி குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. சாப்பிட வைக்க உட்கார்ந்தா பசி இல்லை அப்படின்னு பையன் சொல்கிறான். என்ன தான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் அவசர அவசரமாக பிரேக்ஃபாஸ்ட் கூட சரியாக கொடுக்காம ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க. நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட் சரியாக சாப்பிடலை. இது சரியாக தப்பாக கொஞ்சம் யோசிங்க. நான் இதோட பேக்ரவுண்ட், ஹெல்த்தி பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக நான் சொல்றேன். கடவுள் படைப்பில் ஒரு முக்கியமான அம்சம், அருமையான விஷயம் என்னன்னா நம்ம உடம்பு அமைப்பு தாங்க. நம்ம உடம்பு அமைப்பு, நம்ம உடம்பு இயங்குற விதம், இதில் வந்து உங்களுக்கு தெரியாதது இல்லை. மற்ற விலங்கினங்கள்லேருந்து நம்மளை வேறுபடுத்துகிறதே வந்து மூளை தான். அந்த மூளை எந்த அளவு சூப்பராக வேலை செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எவ்வளோ சூப்பர் கம்ப்யூட்டர் வந்தாலும் நம்ம மூளைக்கு ஈக்குவலாக இருக்காது. அதை நமக்கு பயன்படுத்த தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து ஸ்டில் நம்ம தான் பெஸ்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வரைக்கும் சாட் ஜிபிடி வரலாம், கூகுளில் ஜெமினி வரலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சிந்திக்கிற திறன் அதுக்கு இருக்கான்னா இல்லை. நீங்கள் தான் எல்லாமே செய்யணும். அப்போது நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஹைப்போதலமஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுலேருந்து பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் புக்கில் படிச்சிருப்பீங்க. சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் ஏகப்பட்ட கண்ட்ரோல் சென்டர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு தூங்கணுமா, அதுக்கும் அங்கே தான் இருக்குது. முழிக்கணுமா, அதுக்கும் அங்கே தான் இருக்குது. தண்ணி தாகமா, அதுவும் பிட்யூட்ரி தான். பசியா, அதுவும் பிட்யூட்ரி தான். சாப்பிட்ட பிறகு அந்த ஒரு திருப்தியான மனநிலை, சச்சைட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எங்கே, அதுக்கும் சென்டர் வந்து பிட்யூட்ரி தான். ஹைப்போதலமஸும் பிட்யூட்ரியும் இந்த அளவு லிங்க்ல இருக்கு. இப்போ ஒருத்தர் ரெஸ்டாரண்ட் போகிறோம், இல்லை எங்கேயாவது விருந்து போகிறோம், சா பார்த்த உடனே வந்து சாப்பிடணும்னு தோணுது, பசி இருக்கோ இல்லையோ சாப்பிட்றோம். இது ஒரு டைப்பு. நேற்று நைட்டு சாப்பிட முடியாமல் போயிடுச்சு, நல்லா தூங்கிட்டோம், அசந்து போய் தூங்கிட்டோம். காலையில் எந்திரிச்ச உடனே அம்மா பசி தாங்கலை, எனக்கு சீக்கிரம் ஏதாவது கொடு அப்படிங்கிறது இயற்கையான பசி. இப்போ விருந்துக்கு போகிறது, ரெஸ்டாரண்ட் போகிறது, பியூட்டிஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க, செமையாக டெசர்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து வயிறு சாப்பிட்டோமே, இருந்தாலும் இதான் பார்க்குறதுக்கு இவ்வளோ நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் இருக்குது, இந்த பக்கம் கேசரி இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்குது. அங்கே பார்த்தா வந்து பிசி பேலா பாத்து, இல்லை சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் வந்து பசியே இல்லைன்னாலும் சாப்பிடுறது. இது எங்கே இருந்துங்க வருது? இது வந்து ஹைப்போதலமஸ் கிடையாதுங்க. இது உங்களோட மூளையோட அறிவுத்திறன் வந்து எப்படின்னா, இந்த ஹைப்போதலமஸ்லேருந்து வர்ற அந்த சிக்னலையே பைபாஸ் பண்ணி பசியே இல்லைன்னாலும் சாப்பிட வைக்கும். இப்போ இந்த ஆஸ்பெக்ட் பா பிரேக்ஃபாஸ்ட் எந்த அளவு முக்கியம் தெரியுமா? இப்போ தான் அந்த ஹைப்போதலமஸ் பற்றி சொல்லியிருக்கேன். அதுலேருந்து ஊர்பட்ட ஹார்மோன் வரும். ஊர்பட்ட ஹார்மோன் மேலேருந்து கீழே எல்லா கிளான்ஸு, அவயவங்கள் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, காலையில் அப்படி கண்ணு முழிச்ச உடனே உடம்புல இருந்து அந்த இன்சுலினோட அளவு குறைஞ்சு ஒளி கண்ணுக்குள்ளே போன உடனே அந்த நம்ம இயங்குறதுக்கு தேவையான ஆற்றல் வேணும் இல்லையா? அதுக்கு உண்டான ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு வந்து அறக்க பறக்க இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், பல்லு விளக்குறோம், குளிக்கிறோம், லப லப லபன்னு சாப்பிட்றோம், எல்லாமே எங்கேருந்து அந்த எனர்ஜி வரும்? வேக வேகமாக செய்யுது எல்லாம் அட்ரினலின், நார் அட்ரினலின் அங்கேருந்து வரும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அப்புறம் ஸ்டீராய்டு. நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் ஷூ ரெடி பண்ணி வைக்கல, கிளம்பணும்னு தெரியும்ல அப்படின்னு ஒரு கோபம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வருது, ஸ்டீராய்டு ஹார்மோன் உள்ள இருந்து வருது. எல்லாம் என்ன செய்யும்? இன்சுலினை சப்ரஸ் பண்ணி, உள்ளேயே உற்பத்தி ஆகிற இன்சுலினை சப்ரஸ் பண்ணி சர்க்கரையை வந்து அதிகமாக்கி, ஏன்னா ச ரத்தத்தில் குளுக்கோஸ் இருந்தால் தான் இதெல்லாம் வந்து வேகமாக செயல்பட முடியும். அப்போ வந்து இன்சுலின் சப்ரஸ் ஆகிடும், ஹார்மோன்ஸ்லாம் என்னன்னா ரெடியாக இருக்கும். இது வந்த உடனே அப்போ நம்ம இன்சுலின் ரிலீஸ் ஆகும். ஆனால் அவசர அவசரமாக கிளம்புறோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலைன்னா என்ன ஆகும்? அப்படியே உடம்பு கன்ஃபியூஸ் ஆகி, மூளை ஹைப்போதலமஸ் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகி இன்சுலின் ரிலீஸ் பண்ணுறதா இல்லையா, அந்த மினிமல் இன்சுலின் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுறது, பசி வரும், ஒரு கிரேவிங் வரும், இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும். கிளாஸில் போய் உட்காந்தா வந்து ஒரு ஃபோக்கஸ் கிடைக்காம போகும். ஆஃபீஸ் கோயர்ஸ் அவசர அவசரமாக போகிறீங்க, சரியாக சாப்பிடலைன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் கிடைக்காது, பல பிரச்சனை இருக்கும். அப்புறம் என்ன நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லஞ்ச் அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க, எடுத்துகிட்டு போன ஃபுட்டை வந்து உங்கள் பசங்களோ இல்லை நீங்களோ சாப்பிட்டுப்பீங்க. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வர்றோம். அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பிக்கும். அப்பாடா படித்து முடிச்சாச்சு, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்நாக்ஸ், அதுக்கடுத்து நைட்டு வந்து அப்போ தான் நல்லா ரிலாக்ஸாக இருக்க போகிறோம், மொக்கு மொக்குன்னு டின்னர் சாப்பிட்றோம். இது என்ன அப்படின்னா சர்க்கேடியன் ரிதம், அதாவது பயாலாஜிக்கல் கிளாக் அப்படின்னு நம்ம உடம்புல இருக்கு. நைட்டு அதாவது இருட்டு இருக்கிறப்போ தூங்கணும், வெளிச்சம் இருக்கிறப்போ முழிச்சிருக்கணும். இதுதான் வந்து சர்க்கேடியன் ரிதம் அப்படின்னு சொல்கிற பயாலாஜிக்கல் கிளாக். இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, அமீபா காலத்திலிருந்து எப்போ சூரிய ஒளி வந்து படுதோ அப்போ இருந்து வந்து பிரெயின் அப்படின்னு ஒரு சென்டர்னு ஸ்டார்ட் ஆச்சோ இந்த சர்க்கேடியன் ரிதம் அப்போ இருந்தே ஃபார்ம் ஆயிடுது. இது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் குருவியெல்லாம் ஆறு மணி ஆனால் அதோட கூட்டுக்கு போயிடுது, அதுக்கப்புறம் சத்தமே இல்லை, குருவி காக்கா எல்லாம் தூங்க போயிடுது. நம்மளும் ஒரு மூ நாற்பது வருஷம் முன்னாடி வெளிச்சம்லாம் இல்லாதப்போ ஆறரை ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு நமக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் அப்படி தான் தூங்கிட்டு இருந்தாங்க. அதான் இயற்கை, இருட்டில் தூங்கணும். காலையில் எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க, நாலு மணிக்கு நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. அவங்கவுங்க வேலையை டக்கு டக்குன்னு சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு நீட்டாக வந்து இதுதான் சைக்கிள், இதுதான் ருட்டீன். இப்போ என்னாச்சு, எப்போ பார்த்தாலும் வெளிச்சம். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வெளிச்சம். நம்ம என்ன இப்போ எல்இடி பல்பு இருக்குது, டியூப் லைட் இருக்குது, அப்புறம் ரீடிங் லைட் இருக்குது, அது போதாதுன்னு டிவி ஸ்க்ரீன் இருக்குது. சரி அதுதான் அப்படின்னு பார்த்தா வந்து மொபைல் இருக்குது, டேப் இருக்குது, இவ்வளோ டிவைஸ் இருக்குது. ஹோம்ஒர்க் பிடிஎஃப் சென்ட் பண்ணியாச்சு, நீ உன் டேப்ல போய் ஓப்பன் பண்ணிக்கோ அப்படின்ட்டு அந்த லைட்டு. இது என்னன்னா கண்ணுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு வெளிச்சம் போகிற அந்த பினியல் கிளாண்ட்ல இருந்து தான் வந்து கரெக்டாக வந்து மெலட்டோனின்கிற ஹார்மோன் சுரக்கும். அதுதான் தூக்கம் வர்றதுக்கு காரணம். எப்படி சுரக்கும்? லைட்டு உள்ளே போயிட்டு இருந்தா. அதனால தான் நிறைய பேருக்கு தூங்க லேட் ஆகும். இதில் இந்த காலத்து தாத்தா பாட்டிக வேற பெருமையாக, என் பேரன்லாம் பதினோரு மணிக்கு முன்னாடி தூங்கவே மாட்டாங்க. அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, மறந்துடாதீங்க. குழந்தைகளை வந்து எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட வச்சு எவ்வளோ சீக்கிரம் தூங்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பேரன் பேத்திகளை வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்வுக்கு வந்து நீங்கள் கொண்டு போறீங்கன்னு. எதையும் அந்த மாதிரி பெருமையாக சொல்லாதீங்க. சீக்கிரம் சாப்பிட வைங்க, சீக்கிரம் தூங்க வைங்க. சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் தூங்குனா ஆட்டோமேட்டிக்காக காலையில் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னு தோணும். காலையில் சீக்கிரம் சாப்பிடணும்னு தோணும். அப்போ சீக்கிரம் எந்திரிச்சா சீக்கிரம் சாப்பிட தோணும், தேவையான அளவு சாப்பிடலாம், நாள் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப சின்ன விஷயம், சாதாரண விஷயமா நமக்கு படுறது இந்த பிரேக்ஃபாஸ்ட் இவ்வளோ முக்கியமா சார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் காலை உணவு தாங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ராஜா மாதிரி சாப்பிடணும், மதியம் இளவரசன் மாதிரி சாப்பிடணும், நைட்டு வந்து இல்லாதவங்க மாதிரி சாப்பிடணும். அதாவது சரியாக சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி ஏதோ பழமோ பச்சை காய்கறியோ சாப்பிட்டு தூங்கினா போதும். இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறது, நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் நிறையா வரும். இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறது, மதியம் சாப்பிட்றது, நைட்டு நிறையா சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்றப்போ வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நிறையா வர்றதுனால தான் உங்களுக்கே இப்போல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் நிறையா குழந்தைய பெற்று இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கே படாத பாடு படுறாங்க. ஏன் ஒரு சின்ன வயசுலேயே ஒபிசிட்டி, அதாவது வெயிட்டு ரொம்ப கூடிடுறாங்க, சீக்கிரம் மெனார்கி, அதாவது பெரிய பொண்ணாயிடுறாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணால் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அந்த பாடுபடுறாங்க. கடைசியில் கவர்மெண்ட்டே வந்து முடிஞ்சால் அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு குழந்தையாவது பெற்றுக்கங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் என்ன கா என்ன எல்லாம் என்ன காரணம்? இந்த ஹார்மோனல் ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் உங்கள் உடம்போட பயாலாஜிக்கல் கிளாக், அதாவது சர்க்கேடியன் ரிதத்தை ஒபே பண்ண கற்றுக்கங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நைட்டு சீக்கிரம் சாப்பிடுங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் மூணு மணி நேரமாவது கேப் இருக்கணும். இப்படி செஞ்சு எட்டு மணி நேரம், ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா தூங்குனீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து சீக்கிரம் எந்திரிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிடலாம், உங்கள் ஹோல் டே நல்லா இருக்கும். Be careful, be healthy, be active, be energetic by taking your breakfast. Thank you.